இருக்கும். லைட் தள்ளிக்கங்க. கொஞ்சம்
யாராவது சொல்லுங்க. அவர் கேட்கறது வேற ஒன்றும் கேட்கல. அவர் ஒன்றும் பெருசா ஒன்றும் எந்த ஐயா பொறுங்க, அவர் ஒன்றும் பெரிய இல்ல. ஏங்க ஏங்க ஊரை மாறணுமா இல்லையா? எம்எல்ஏ election நம்ம போகணும். இல்லை இல்லை எம்எல்ஏ election போகணும். சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒன்றும் எம்பி எம்பி election ல பொதுவாக வந்து பொறுமை அம்மா பொறுங்கம்மா, வீட்டில் பேசுகிற மாதிரி இங்கே பேசியிருந்தீங்கன்னா நாங்கள் பத்து ஊர் பார்க்க வேண்டாமா? அதாவது எம்எல்ஏ election வேறு, பஞ்சாயத்து election வேறு. எம்எல்ஏ election நாங்கள் ஊர் ஊருக்கு தான் வந்திருக்கோம். எந்த ஊருக்கும் அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா நோட்டீஸ் அடிக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா ஒன்றிய செயலாளர். அவங்க அடிக்கிற ஊருக்கு நாங்கள் கண்டிப்பாக தவறாமல் வந்துடுவோம். அதுவும் வந்து எந்த ஊருக்கும் நம்ம விடுறதில்ல. நம்ம தொகுதியில் வந்து ஆயிரத்தி நூறு கிராமம் இருக்குது. ஆயிரத்தி நூறு கிராமமும் நாங்கள் லிஸ்ட்டை வச்சுக்கிட்டு நாங்கள் பார்க்குறோம். ஒன்று ரெண்டு ஊர் வேணால் அவங்க எப்படியா விட்டுருக்காங்கன்னா அது எப்படின்னு தெரியல எனக்கு. நான் கண்டிப்பாக உங்கள் ஊருக்கு வந்தது தான். மெயின் ரோட்டில் இல்லை இல்லை மெயின் ரோட்டில் தான் நம்ம எம்பி election இல் வந்து மெயின் ரோடாக தான் கவர் பண்ணி போகிறோம். ஏன்னா இருக்கிறது மூணு நாள். இந்த மூணு நாளைக்குள்ள நான் இப்போ வடமதுரைக்கு மூணு நாள் ஓட்டு கேட்டு கேட்குறேன். அதனால் எம்பி வந்து ஒரே நாள் தான் வர முடியும். அவங்க ஞாயிற்றுக்கிழமை நாளை மறுநாள் வர்றாங்க, அவ்வளோதான் கவர் பண்ண முடியும். அதனால் வந்து இது ஒரு பெரிய பிரச்சனையும் இல்லை. கண்டிப்பாக உங்கள் ஊருக்கு நாங்கள் வர்றோம், ரெண்டு பேருமே வர்றோம். இப்போ நான் சொல்கிறது இந்த ரோட்டு பிரச்சனை வந்து நான் போன வருஷமே எழுதி கொடுத்து நபார்டில் சேர்த்தது தான். மொத்தம் வந்து முப்பத்தி ரெண்டு கோடி ரூபா வந்துச்சு நம்ம தொகுதிக்கு. முப்பத்தி ரெண்டு கோடி நபார்டில் வந்ததில் இந்த ரோடை வந்து ஒரு அதிகாரியினுடைய தவறு அது. அந்த ஆள் வந்து எங்கேயோ யூனியன் ஆஃபீஸில் உட்காந்து லிஸ்ட்டை வாங்கிட்டு கொண்டுட்டு போயிட்டான். நான் எழுதி கொடுத்த ரோடெல்லாம் செய்யாம விட்டான். செஞ்சிருந்தா அந்த ரோடு வந்து இன்றைக்கி வேலை முடிஞ்சிருக்க வேண்டியது. இது மூணு கிலோமீட்டரு, ஒரு மூன்றரை கோடி ரூபா வரும். பாலத்தோடு சேர்த்து நம்ம பண்ணியிருந்தா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதிகாரிகள் சில சமயத்தில் பண்ணுற தவறுகள் எங்களை பாதிக்கிறது. இந்த ரோடு ஒன்று விட்டு போச்சு. அதே போல் இப்போ வந்து கொம்பேரிவட்டியிலேருந்து பாலக்குறிச்சிக்கு அந்த ரோட்டை போட்டிருக்காங்க. அது தேவையில்லாத ரோடு. நான் சொல்கிறேன், பிரசிடென்ட் இருந்தாலும் நான் கவலைப்பட்டு பண்ணல. ஏன்னு கேட்டிங்கன்னா அவருக்கு ரெண்டு ரோடு தேவை. எதுன்னு கேட்டிங்கன்னா இப்போ கொம்பேரிவட்டியிலேருந்து அப்படியே அயலூர் வந்து ரோடு சேர்ற ரோடும், அங்கேருந்து நம்முடைய சித்துவார்வட்டிக்கு போகிற ரோடு, அது ரெண்டையுமே நான் போட்டு கொடுத்துட்டேன். அதனால் அந்த ரோடு தேவை. சித்துவார்வட்டிக்கு பழைய பாலம் அதை மாற்றி கொடுத்துட்டேன், அது ரெண்டு கோடி ரூபா. அதனால் எது முக்கியமோ அதெல்லாம் நான் வந்து நான் சேர்த்து கொடுத்துட்டேன். ஒரு அதிகாரிகிட்ட சொல்ல, அதிகாரி வந்து பொறுப்போடு அதை செஞ்சிருந்தா பரவாயில்லை. முப்பத்தி ரெண்டு கோடி வாங்கி கொடுத்து பதினஞ்சு கோடிக்கு இந்த ரோடு ரோடை வேஸ்ட் பண்ணிவிட்டான் அந்த ஆள். எனக்கு உண்மையிலே சொல்கிறேன், நான் மதிய மந்திரிகிட்ட சொல்லி அதனால் சஸ்பெண்ட் பண்ண சொல்லியிருக்கேன் நான். இந்த ஊரில் மட்டும், இந்த ரோடு மட்டும் இல்லை, அதே போல் அங்கே இதில் வந்து வெள்ளையகுன்னூர் பக்கத்தில் ஒரு ரோடு அந்த மாதிரி அங்கே அது தவறாக எடுத்திருக்கான். அங்கே ஆளே போகாத ஊருக்கு ரோட்டை எடுத்து வச்சிருக்கான் அந்த ஆள். இது மாதிரி அதிகாரிகள் இருக்கிறனால எங்களுக்கு கெட்ட பேர் வருது. அதனால இப்போ இந்த வருஷம் விட்டு போயிருச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் சேர்த்துருக்கிறேன். இது மூணு கிலோமீட்ரு கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை கோடி நாலு கோடி பாலத்தோடு சேர்த்து வருது. நம்ம இப்போ வந்திருக்கிற அதிகாரி, இந்த அதிகாரி மாற்றி புது அதிகாரி வந்திருக்காரு. அவர்கிட்ட சொல்லி நபார்டில் அதை நம்ம சேர்த்துருக்கோம். இந்த வருஷம் இனி ஆறு மாசத்துல அந்த வேலைகள் தொடங்கி ஒரு எட்டு ஒன்பது மாதத்துக்குள்ள உங்களுக்கு ரோடு இந்த மூணு கிலோமீட்டருமே முடிச்சிருவாங்க. தானே ரோடு இல்லைண்ணா ரோடு சொல்றத கேளப்பா, சொல்றத கேளு. நானு இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. அம்மா, நான் பேச சொல்றேன், நான் போக சொல்றேன். அப்புறம் என்ன பண்ண, நீயா பேசிட்டு ஐயா நான் பேசிட்டு போறேன், கொஞ்சம் டைம் கொடு. இப்ப இப்ப சொல்லு
மாமா இங்க வாங்க. அவங்க சொல்லிட்டீங்கன்னா சரி, இந்த சைடு வாங்க முதல்ல. அவர் சொல்லிட்டு இருக்காருல்ல, பண்றேங்கிறாருல.
எது இவ்வளவு நான் சொல்றேன் கேளு. இல்லத்த ஏய், நான் இவ்வளவு தூரம் விளக்கமா, இவ்வளவு தூரம் இல்ல பொறுங்க. இங்க பாரு, சரி பொறு, பொறுப்பா கொஞ்சம் பொறுப்பா, கொஞ்சம் அமைதியா, கொஞ்சம் அமைதியா. நான் தான் சொல்றேன், ஒரு எந்த ஊரா இருந்தாலும் பதில் சொல்லிட்டு அமைதிப்படுத்தி போறதுதான் என்னுடைய பழக்கம். அப்படித்தான் நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன். ஆனா வந்து நீங்க திரும்ப திரும்ப அவர் சொன்ன பிரச்சனையை சொல்லிட்டு இருக்காரு. நான் தான் விளக்கமும் சொல்லிட்டேன். இந்த ரோடு வந்து போன வருஷமே செஞ்சு முடிச்சு.
உரிமை இருக்கு. நாங்க அதே மாதிரி பொது விஷயத்துக்கு கேட்கிற உரிமையும் எங்களுக்கு இருக்கு. ஜோதிமணி அம்மா வந்து ஊருக்குள்ள வரட்டும். அந்த அம்மாட்டே நியாயத்தை கேட்கிறோம். நல்ல நியாயமான ஓக்கியமான அம்மால இருந்தா ஊருக்குள்ள வரட்டும். ஓட்டு கேட்டு அந்த அம்மா வரட்டும். காந்திராசன் அப்ப எம்பிக்கு நிக்கிறாரு, ஜோதிமணி தானே நிக்குது. ஜோதிமணி வரட்டும் ஊருக்குள்ள. அவ்வளவுதான்ப்பா. சார் வணக்கம் சார். இந்த இந்த.